இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவானது சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிரன் என்பது பொதுவாக சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அதே சமயத்தில் களத்திர காரகன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த சுக்கிர பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். ஸோ இது எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்ற அந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை, அதாவது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் என்பதை டீட்டெயிலா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் எப்படி இருக்கும்? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். பொதுவாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் தாயை போன்ற குணம் நலம் கொண்டவர்கள். அன்பு, பாசம், காதல், கருணை என்பது இயல்பாகவே இவங்களுடைய ரத்தத்தில் ஊறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். கலைத்துறையின் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். தன்னம்பிக்கைக்குரியவர்கள், எதையும் சாதிக்கணும் என்கின்ற வைராக்கியம் மிக்கவர்கள், எப்படியாவது தொழில், வேலை, வியாபாரத்தில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள், பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையக்கூடியவர்கள். பணம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடுங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது, அதாவது உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து இப்ப உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். அப்ப ராசிநாதனான அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது? அப்ப ராசிநாதன் வலிமையா இருக்கார் அல்லவா? அப்ப ராசிநாதன் வலிமையாக இருந்தாலே போதும், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கு.
அப்போ ஆட்சி பலம், ஆட்சி பலம் அப்படின்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். அது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு. அப்ப தனம் கொடுக்க போகிறது, குடும்பத்தை அமைத்து கொடுக்க போகிறது, உங்க வாக்கு சிறப்பாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சினால அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய சுய கௌரவம் மேம்படும். நீங்கள் யார் இன்னார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய சில தன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அப்போ அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். நீங்கள் விரும்பியது என்ன செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். இதுவரைக்கும் என்ன தடைகள் கொடுத்து கொண்டிருந்தது, எது செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஏன்னா கடந்த சில கடந்த மாதமாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் பன்னிரெண்டில் போயிருந்தார், விரயமாக இருந்தது. எதுக்கெடுத்தாலும் விரயம், கால விரயமாகி கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அந்த கால விரயம் என்பது இல்லை. எதற்காக நீங்கள் இப்போ உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்க முயற்சி செலுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதுல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அந்த சுக்கிர பகவான் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதத்துல பிரயாணம் பண்றார். அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த சூரியன் எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ அந்த சூரியன் நான்காம் அதிபதியாக இருக்கார். அப்போ சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். என்ன பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு, வண்டி, ஏன்னா நான்காம் அதிபதியின் நட்சத்திர சாரத்தில் இருக்கார் அல்லவா? அப்ப நான்கு என்பது தாய் சார்ந்த விஷயங்கள், நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த சுக்கிரன் காரக கிரகம், வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரக கிரகம். ஸோ அதனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது யாரெல்லாம் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அது சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சரியான லொக்கேஷன் கிடைச்சிரும். இதைத்தான் பண்ண போகிறோம், இங்கே தான் வீடு வாங்க போகிறோம், இங்கே தான் கட்ட போகிறோம், எல்லா முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். வாகனமும் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு இடம் மாறணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இது ஏற்ற காலகட்டமாக அமையும்.
அதாவது ஒரு சிலர் மாறணும், அதாவது ஒரு வேலை மாறணும், உத்தியோகம் மாறணும், இடம் மாறணும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இங்க எண்ணங்கள் செயல்படும். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், ஒரு இடமாற்றத்துக்காக ரொம்ப நாள் ஏங்கி கொண்டிருக்கிறோம், கிடைக்கல கிடைக்கல என்று இருந்தவங்க இந்த காலகட்டம் நிச்சயமா கிடைச்சிரும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே என்று இருந்து கொண்டவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா சூரியன் அதிகாரம் அல்லவா? அப்ப சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் உங்க ராசிதிபதி செயல்படும் போது அதிகாரம் கிடைத்தே ஆக வேண்டும், ப்ரமோஷன் கிடைத்தே ஆக வேண்டும், சம்பள உயர்வு கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற அமைப்புக்கேற்ப நிச்சயமாக செயல்படுத்தும். அது நூறு பர்சன்ட் நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சுக்கிர பகவான் அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்ப சூரியன் நட்சத்திர சாரம் எதிலிருந்து எது வரைன்னா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. ஸோ அந்த பத்து நாட்கள் சூரியன் நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணும்போது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், அரசு, அரசு சார்ந்த விஷயம், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்ததாக இந்த எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். சந்திரனுங்கிறது அம்மா. ஸோ அம்மாவை பற்றிய சிந்தனைகள், அம்மா பற்றிய சார்ந்த விஷயத்தில் அதில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள். அது சந்திரனுங்கிறது உங்க ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக செயல்படுகிறார். அப்போ உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். டிராவல் நடக்கும். மூன்றாம் இடம் என்பது டிராவல், சிறு தூர பிரயாணங்கள், பிரயாணங்கள் ஏற்படுத்தும், பிரயாணங்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மூன்றாம் இடம் என்பது நண்பர்கள், நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் நடக்கக்கூடிய தன்மைகள். மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம், புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ எந்த ஒப்பந்தத்துக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒப்பந்தம் ஒன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இந்த ரிஷபராசியில கலைத்துறையில் இருக்கின்றீர்களோ அந்த கலைத்துறையில் ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டம் செயல்படுத்தும். அது குறிப்பாக கலைத்துறையில் இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட திரை அதாவது துறையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு.
மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி, புகழ், கீர்த்தி. அப்போ எந்த துறையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த துறையில் நீ உங்களுக்கு ஒரு புகழ் கீர்த்தி உண்டு, ஒரு பாராட்டுதல் பெறக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது உங்களை உயர்த்தி காண்பிக்கக்கூடிய, உங்களுடைய தனி திறமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்க ராசியில அமர்ந்து கொண்டு செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யாருன்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானம் கூட்டாளி ஸ்தானத்தினுடைய அதிபதி, அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயஸ்தானத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அப்போ இந்த காலகட்டம் இருபது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு அந்த ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணும்போது நிறைய பேர் வெளிநாட்டு செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். வெளிநாட்டுல அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிட்டு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் துறையில என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கூட்டு தொழில் செய்வதற்கான அந்த அந்த ஒப்பந்தங்கள், அந்த கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். ஸோ பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். நிறைய முதலீடு பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பாக சுக்கிர பெயர்ச்சி அமையும். அதே சமயத்தில் ஆறுக்குரியவனும் அதே சுக்கிரன் தான். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இதை குறிக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். ஸோ அந்த சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. எதிரிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குடைச்சல் தருவாங்க, பட் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இயல்புங்கிறது இயல்பாகவே இந்த ரிஷபத்துக்கு இருக்கும். ஏன்னா ஆறுக்குரியவன் அவனே, அதே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அவனேங்கிறதுனால அதை சமாளிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. ஆறு என்பது வெற்றி, வெற்றி நடை போடக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் அரசாங்க துறையில வெற்றி சாதிக்கக்கூடிய அமைப்பும், அதாவது எந்த ஒரு இதாக இருந்தாலும் வேலை வேலை கிடைக்காத இந்த ரிஷபத்துக்கு வேலை நிச்சயமா உண்டு. ஏன்னா ஆறுக்கு அதிபதி வலுப்பெறுகிறார் அல்லவா? ஆறாம் இடம் என்பது வேலை அல்ல. ஸோ யாரெல்லாம் வேலை கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆன உடனே வேலை கிடைத்துவிடும். படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். ஒரு கௌரவமான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம் இந்த இடத்துல. ஒரு
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.